சமீபத்தில் ஹுவாசியாங் அப்படிங்கிற காலணி தயாரிப்பு நிறுவனம் தமிழ்நாட்டில் 20,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்குற திட்டத்தை அறிவிச்சாங்க. ஆனால் Andhra பிரதேசம் வழங்கின சிறந்த ஒப்பந்த மற்றும் நிபந்தனைகளோட காரணமாக அந்த திட்டம் இப்போ முதல்வர் சந்திரபாபு நாயுடுவோட சொந்த தொகுதியான குப்பத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு 14,000 உயர்தர பொறியியல் வேலை வாய்ப்புகளை உருவாக்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறதாக அறிவிச்சாங்க. ஆனால் ஃபாக்ஸ்கான் அதுக்கப்புறமா அதை மறுத்தாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம். கடந்த 2018வது வருஷத்து பிரச்சனைக்கு அப்புறமா வேதாந்தாவோட Sterlite Copper ஆலை மூடப்பட்டுச்சு. ஒருபுறம் அதை நேர்மறையா பார்க்கறவங்களுக்கு, மறுபுறம் அது மூலமா ஏற்பட்டிருக்கிற விளைவுகளை பகிர்றது தான் இந்த காணொலி. ஒரு காலத்துல தொழில் முதலீட்டுக்கான ஒரு முன்னுரிமை பெற்ற மாநிலமாக இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பல தொழில்கள் வெளியேறத பார்த்துக்கிட்டு இருக்கு. இதனால Andhra பிரதேசம் குறிப்பிடத்தக்க நன்மைகளை அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உதாரணமா சமீபத்தில் ஹுவாசியாங் அப்படிங்கிற காலணி தயாரிப்பு நிறுவனம் தமிழ்நாட்டில் 20,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்குற திட்டத்தை அறிவிச்சாங்க. ஆனால் Andhra பிரதேசம் வழங்கின சிறந்த ஒப்பந்த மற்றும் நிபந்தனைகளோட காரணமாக அந்த திட்டம் இப்போ முதல்வர் சந்திரபாபு நாயுடுவோட சொந்த தொகுதியான குப்பத்திற்கு மாற்றப்பட்டிருக்கு. அதுபோல கூகுளினுடைய டேட்டா சென்டர் ஒப்பந்தமும் சென்னைக்கு பதிலாக விசாகப்பட்டினத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு 14,000 உயர்தர பொறியியல் வேலை வாய்ப்புகளை உருவாக்க ஒப்பந்தம் போட்டிருக்கிறதாக அறிவிச்சாங்க. ஆனால் ஃபாக்ஸ்கான் அதுக்கப்புறமா அதை மறுத்தாங்க. எந்த முதலீட்டு பேச்சுவார்த்தைகளும் ஒப்பந்தங்களும் நடக்கலை அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் சமீப காலமாகவே தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சியினுடைய வீழ்ச்சி அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது இத்தகைய சம்பவங்கள் தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாகத்திலும் தொழில் மேலாண்மையிலும் இருக்கிற சிக்கல்களை வெளிப்படுத்துது. தற்போதைய சூழல்ல புதிய நிறுவனங்களை தொடங்குறதுல மட்டும் இல்லாம ஏற்கனவே இருக்கிற தொழில்களையும் தக்க வைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பின்னணியில தான் Sterlite ஆலையை குறித்த பிரச்சனையையும் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னா, Sterlite Copper தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழில்துறை நிறுவனங்கள்ல ஒன்றாக இருந்துச்சு. அதாவது Sterlite Copper தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழில்துறை நிறுவனங்கள்ல ஒன்றாக இருந்துச்சு. மாநிலத்தினுடைய மொத்த உள்தொகை மதிப்புல 3% வரைக்கும் இந்த ஃபேக்டரி பங்களிச்சாங்க. 2014ல இருந்து 2018 வரைக்கும் Sterlite நிறுவனம் மாநில அரசுக்கே 13,500 கோடி ரூபாய் வருவாய் வழங்கியிருக்கிறாங்க. Sterlite ஆலை நேரடியாக 4000 வேலை வாய்ப்புகளை வழங்கினதோட 20,000க்கும் மேற்பட்டோருக்கு மறைமுக வாழ்வாதாரத்தையும் வழங்கியிருக்கிறாங்க. 2017-18 வருஷங்கள்ல செம்பு தகடுகள் ஏற்றுமதியில இந்தியா உலகினுடைய முதல் 5 நாடுகள்ல ஒன்றாக இருந்துச்சு. ஆனா 2018 to 19 ஆண்டு ஆலையினுடைய மூடுதலுக்கு அப்புறமா இந்தியா செம்பை இறக்குமதி செய்யும் நாடாக மாறிடுச்சு. ஸ்டெர்லைட் நிறுவனம் கிரீன் காப்பர் திட்டத்தையும் சூழல் மீட்பு திட்டங்களையும் முன்மொழிஞ்சிருந்தாங்க. இது மூலமா செய்ய விளைந்தது, அதாவது அவங்க என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா, மாசு குறித்த அச்சங்களை சரி பண்றது, மேம்பட்ட மறுசுழற்சி, புகை வெளியீட்டு கட்டுப்பாடு, தொழில்நுட்ப மேம்பாடுகள், சமூக கண்காணிப்புடன் கூடிய புதிய செயல்பாட்டு முறை, இதையெல்லாம் தான். அதோடு ஸ்டெர்லைட் நிறுவன திட்டத்தில் இடம்பெற்றவற்றை பொறுத்த வரைக்கும் 70% முதன்மை உழப்பு, 30% மறுசுழற்சி, அதாவது மின்கழிவுகள், ஸ்கிராப் இதெல்லாமே வந்து 30% மறுசுழற்சி பண்ணுறது. வருஷத்துக்கு 4.38 லட்சம் டன் உற்பத்தி திறன், 15% கழிவு குறைப்பு, 40%க்கும் குறைவான ஆபத்தான கழிவு, 34% குறைந்த கார்பன் வெளியீடு, கடல் நீரை சுத்திகரித்து 80% தண்ணீர் பயன்பாட்டை குறைக்கிறது, சுத்திகரிக்கப்பட்ட அதிகப்படியான நீரை பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு வழங்குறது, அதாவது ஜீரோ லிக்யூட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற கழிவுநீர் மறுசுழற்சி, இது மாதிரியான விஷயங்களையும் பார்க்க வேண்டியிருக்கு. அவங்களோட செயல்பாட்டுகளில் இதெல்லாம் கவனிக்கத்தக்கதாக இருந்திருக்கு. ஸ்டெர்லைட் ஃபேக்டரி ஆண்டுதோறும் 5.78 லட்சம் டன் செம்பு கழிவை உருவாக்கியிருக்கிறாங்க. இது மூலமாக கட்டுமானம், சிமெண்ட், சாலை பணிகள், கான்கிரீட், ரயில் பாதைகள், மினரல் ஊல் தயாரிப்பு மாதிரியான விஷயங்களுக்கு அந்த கழிவுகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நாட்டினுடைய உற்பத்தி மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் உள்ளூர் முன்னேற்றத்திற்கான திட்டங்களையும் அவங்க வகுத்திருக்கிறாங்க. அதாவது தூத்துக்குடியை வளர்ச்சியடைய செய்யும் முக்கிய நடவடிக்கைகளையும் ஸ்டெர்லைட் ஃபேக்டரி முன்மொழிஞ்சிருக்காங்க. அதாவது கிரீன் ரீஸ்டார்ட் திட்டத்தின் கீழே நிரந்தர அமைப்பாக உள்ளூர் மேலாண்மை குழு, அதாவது LMC அப்படின்னு ஒன்று அமைக்கப்பட்டு அதில் ஆலை அதிகாரிகள், பஞ்சாயத்து உறுப்பினர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், கடலோர மற்றும் சமூக தலைவர்கள், சூழல் நிபுணர்கள், குடிமை அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட உள்ளூர் மக்களினுடைய பங்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த குழு ஆலையினுடைய செயல்பாடு, மாசு கட்டுப்பாடு, பாதுகாப்பை கண்காணிக்கிறது, CSR நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுறது, வெளிப்படையான தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்யறது மாதிரியான பணிகளை மேற்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக முன்னேற்றத்திற்காக கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த பகுதி ஸ்கூல்ஸோட சேர்ந்து மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப்பு, டிஜிட்டல் வகுப்பறைகள், ஆசிரியர் பயிற்சி, கல்வி உதவித்தொகைகள், மருத்துவமனைகளுக்கு உபகரணங்கள் வழங்குறது மாதிரியான பணிகளையும், பெண்களின் முன்னேற்றத்திற்காக சுய உதவி குழுக்கள், மைக்ரோ ஃபைனான்ஸ் அணுகல், திறன் மேம்பாடு, தலைமைத்துவ பயிற்சி, இது மாதிரியான விஷயங்களையும் வழங்கியிருக்கிறாங்க. அதோட 200 ஏக்கர் பரப்பளவில் பசுமை வளையம் அமைக்கும் திட்டமும் இருந்திருக்கு. மேலே சொன்ன அனைத்தையும் கருத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டெர்லைட் ஆலையினுடைய மூடுதல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை தொழில்துறையிலையும் பொருளாதாரத்திலையும் பின்தள்ளி இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை அப்படிங்கிறாங்க சில தொழில்துறை வல்லுநர்கள். தென் மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் உண்டாகிற நன்மைகள் அளவற்றவை அப்படிங்கிறதுனால ஸ்டெர்லைட் ஆலையை மறுபடியும் திறக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும், அதற்குரிய நடவடிக்கைகளை அரசு முதல்ல பரிசீலிக்கணும் அப்படின்னு சில தொழில்துறை நிபுணர்கள் வலியுறுத்துறாங்க.